நேரம் ஆயிடுச்சா, பஸ் கிடைக்க மாட்டேன்னு தெரியலையா. யாரு?
அம்மா நாதாம்மா.
வாங்க ஐயா வாங்க. என்னய்யா சொல்லுங்க ஐயா. ஐயா ரெண்டு நாள் சேலரி வந்துடும், அப்போ வாடகை கொடுத்துட்றேன் ஐயா. எப்போதும் அந்த டேட்டில் தானே கொடுப்பேன்.
வாடகை இல்லைம்மா, நீ வீட்டை காலி பண்ணு. அதை சொல்கிறதுக்காக தான் வந்தேன். ஒரு ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கோ, அதுக்குள்ளே காலி பண்ணிடுமா.
ஐயா என்னய்யா சொல்லுதீங்க, திடீர்னு சொல்லுதீங்களே? எனக்கு எதுவும் தெரியாதுயா, நீ எங்கே பார்க்குறேன்னு தெரியாது. ஏன் ஐயா நான் வாடகை ஒழுங்கா தானே கொடுத்துட்ருக்கேன்.
வாடகை ஒழுங்காதாம்மா கொடுத்துட்ருக்க. ஆனால் நீ ஒரு பொண்ணு இங்கே இருக்க, உன்னை தேடி ஒரே பசங்களாக வராங்கம்மா. அது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க தப்பாக பேசுதாங்க. அது சரிப்பட்டு வராதும்மா, நீ காலி பண்ணு.
ஐயா ஏன் ஐயா இப்படி பேசுறீங்க? நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லையா.
ஆனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க உன்னை குறை சொல்லலம்மா. ஆனால் பசங்க வர்றாங்களாம். நேற்று நைட்டு ஃபுல்லாக ஒரு ஆள் வெளியே நின்னாராமே. பிறகு வந்து நைட்டு வந்து ஒருத்தன் கதவு தட்டினானாம்மா. அதான் பார்த்துட்டு எல்லாரும் என்னை திட்டுறாங்கம்மா. அன்னைக்கு என்னடா நான் காரில் வந்து இறங்குது, யாருன்னே தெரியல. சரிப்பட்டு வராதும்மா, நீ காலி பண்ணிடு. நாளைக்கே காலி பண்ணிருமா.
ஐயா ஒரு ஒரு மாதம் பொறுத்துக்கோங்க ஐயா. நான் அதுக்குள்ளே ஆஃபீஸில் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஒரு ரூம் பார்த்துக்கிறேன் ஐயா. காலி பண்ணிடுறேன் ஐயா, சீக்கிரமா. கொஞ்சம் டைம் கொடுங்க ஐயா.
இல்லைம்மா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ நாளைக்கே காலி பண்ணு. எனக்கு தெரியாதும்மா, நாளைக்கு கால் பண்ணி கொடுத்துரு.
என்னடா இன்னைக்கு முன்னாடி வந்துட்டு வாங்க கூட வருவானாடா மனுஷன். டீ வாங்க போறாடா நீ. சரி சிவானி வந்துட்டாலா இல்லையா? தெரிலடா, நான் இன்னும் பார்க்கலையே. என்ன? இல்லைடா, நேற்று வேற லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்னா ஒரு ரியாக்ஷனும் பண்ணல. நான் நைட்டு கால் பண்ணனேடா, ஆனால் அவன் எடுக்கவே இல்லை. அதான் சரி இன்னைக்கு இங்கே வருவார்ல, வந்து பார்த்து பேசிக்கலாம்னு நினச்சிட்டேன். அதான் வந்தேன். வந்துட்டாலா இல்லையா? அகிலா கால் பண்ணி பேசு. Hello Akila.
Sir good morning sir. சொல்லுங்கள் சார்.
சிவானி வந்துட்டாங்களாம்மா? வந்துட்டானா கொஞ்சம் சார் ரூமுக்கு வர சொல்லு.
சார் அவள் இன்னும் வரல சார்.
அகிலா கால் பண்ணலா சிவானி? வருவேன்னு எதுவும் சொன்னாலா? இல்லை லீவ் எதுவும் சொன்னாலா?
சார் நேற்று ஆஃபீஸுட்டு போகும்போது எதுவுமே சொல்லலை சார். நார்மலாக தான் பேசிட்டு போனான். ஆனால் இப்போ கால் பண்ணோம் சார், ஆனால் எடுக்கலை சார். என்னன்னு தெரியலையே.
வேறு எதுவும் நம்பர் வச்சுருந்தா கால் பண்ணிக்கல.
சார் அவள் ஒரு நம்பர் தான் சார் வச்சுருக்கா. அந்த நம்பர் தான் சார் என்கிட்ட இருக்குது. நான் கால் பண்ணேன், அவள் எடுக்கலை சார். ரிங்கு போகுது சார். ஆனால்
சரிம்மா, ட்ரை பண்ணு. எடுத்தாங்கன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சரிங்க சார்.
சரிம்மா. டேய் என்னாச்சு, வந்துட்டு இருக்கலாமா? இல்லைடா, ஃபோனே எடுக்கலையா, ரிங்கு போதான், வரல என்னன்னு தெரில, இன்ஃபார்ம் பண்ணவும் இல்லையா. என்னடா பண்ண? நீ ஒன்றும் பண்ணாண்டா, நீ இங்கே இரு, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். எங்கடா போகிற? சொல்லிட்டு போ. டேய் சிவானியை பார்த்துட்டு வரேன்டா. நானும் வரேன்டா. இங்கே இருடா, நான் கால் பண்ணுறேன். சரி எதுனா கால் பண்ணுடா. சரிடா, நான் கிளம்புறேன். ம் சரிடா.
நான் இப்போ என்ன பண்ணுவேன்? உடனே காலி பண்ண நான் எங்கே போய் வீடு பார்ப்பேன்? எனக்கு எதுவுமே தெரியாத. நான் யாருக்கிட்ட போய் கேட்பேன்? கடவுளே.
மறுபடி யார் வராங்கன்னு தெரியலையே. யாரா இருப்பான்? யாரு யாருங்க?
சிவானி, நான் தான் ஆர்கே வந்திருக்கேன்.
சாரா? சார்
எப்படி உள்ளே வரலாமா?
ஒரு நிமிஷம் சார், இதை வரேன்.
சிவானி, எதுக்கு அழுதுட்டு இருக்கேன்?
ஒன்றும் இல்லை சார், சும்மா தான்.
நான் நேற்று லவ் பண்ணுறேன்னு சொன்னதுனால அது உனக்கு விருப்பம் இல்லையா? அதனால் அழுதுட்டு இருக்கியா?
சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
சரி, எதுக்கு ஆஃபீஸ்க்கு வரல இன்னைக்கு? லீவுன்னு பர்மிஷன் சொல்லலை. எதுக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தால் நான் உங்களை லவ் பண்ணுறீங்களா இல்லையான்னு டார்ச்சர் பண்ணுறேன்னு நினைக்கிங்களா?
சார் அதெல்லாம் இப்போ எதுவும் நான் யோசிக்கலை சார்.
அப்புறம் எதுக்காக அழுதுட்டு இருக்கீங்க உட்காந்து? ஆஃபீஸ்க்கு வரல. நான் அப்படியெல்லாம் பண்ணுற பையனும் கிடையாது. நான் டார்ச்சர்லாம் பண்ண மாட்டேன். நான் நேற்று சொல்லிட்டேன்ல, ஆஃபீஸ் ஒர்க்கு ஆஃபீஸ் விஷயம், இது பர்சனல் பர்சனல் விஷயம். அதெல்லாம் நான் ரெண்டையும் கம்பேர் பண்ண மாட்டேன், ரெண்டையும் மிங்கிள் பண்ண மாட்டேன். இல்லைண்ணா, நான் ஒரு பாஸுங்கிறதுனால உங்ககிட்ட அப்படி லவ் பண்ணுறேன்னு சொல்கிறதுனால என்னோடய கேரக்டர் நீங்கள் தப்பாக நினச்சிட்டிங்களா என்ன? சிவானி, நான் இது வரைக்கும் எந்த பொண்ணுக்கிட்டையுமே அப்படி சொன்னதும் கிடையாது. எந்த பொண்ணுக்கிட்டையும் நான் அட்ராக்ஷன் ஆனதும் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்களை தான் பார்த்து நான் விரும்ப ஆரம்பிச்சிருக்கேன். அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். சிவானி, நான் உங்களை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், விருப்பம் இல்லைனாலும் நீங்கள் உங்கள் ஒர்க்கு பண்ணலாம். நான் அதில் எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன்.
சார் இப்போ அது நான் எதையுமே யோசிக்கலை சார். நீங்கள் நேற்று சொன்னதை பற்றி என்னோட யோசனை அது இல்லை சார் இப்போ.
சரி, ஓகே. அப்போ வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா? அதை எடுத்து சொல்லுங்கள், நான் சால்வ் பண்ணுறேன்.
என்னம்மா இது, இப்போதானே சொல்லிட்டு போனேன், மறுபடியும் ஒரு பையனை வர வச்சு பேசிட்டு இருக்க ரூம்ல. ஆமா, இந்த பையனோட தான் இன்னைக்கு கார்ல வந்து இறங்குனா.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, யார் நீங்கள்? பேசிகிட்டு இருக்கும்போது உள்ளே வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, யார் நீங்கள்?
தம்பி, இது என் வீடு, என் இஷ்டம், நான் வருவேன் பேசுவேன். உனக்கு என்ன? எல்லாரும் சொல்றது உண்மைதானம்மா? இப்படி பகலே கூட்டிட்டு வந்து பேசிட்டு இருக்கேன் வர வச்சு. காலி பண்ணுமா நீ, இப்பவுமே காலி பண்ணு.
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, இது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லையா. இவங்க என்னோட பாஸ். நான் இன்னைக்கு வேலைக்கு போகல, அதான் என்ன ஏதுன்னு கேட்க வந்திருக்காங்க. லீவு சொல்லலை, அதுக்கு தான் பார்க்க வந்திருக்காங்க ஐயா. ஐயா நாளைக்கு டைம் கொடுங்க ஐயா. இன்னைக்கு ஒரு நாள் நாளைக்குள்ள ஏதாச்சும் பார்த்துட்டு நான் மாறிக்கிறேன் ஐயா.
இல்லைம்மா, நீ இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள காலி பண்ணிடு.
சிவானி, ஒரு நிமிஷம்.
சார் சொல்லுங்கள் சார்.
என்னாச்சு? என்ன சொல்கிறாங்க இவங்க? என்ன பிரச்சனை சொல்லு.
சார் அது வந்து
சொல்லு சிவானி.
சார் நீங்கள் இன்னைக்கு ஆஃபீஸில் லேட் ஆயிடுச்சுன்னு கொண்டு வந்து விட்டுட்டு போனீங்களா சார்? அதை பார்த்துட்டு இங்கே இருக்கிறவங்களாம் தப்பாக பேசுகிறாங்க சார். அப்புறம் நேற்று அவன் இங்கே வந்தானா சார் வீட்டுக்கு நைட்டு, அதையும் பார்த்துட்டு என்னை தப்பாக பேசுகிறாங்க சார். அதுக்கு தான் இவங்க வீட்டை காலி பண்ண சொல்கிறாங்க.
இதுக்கு தான் ஆஃபீஸ்க்கு வரலையா? உட்காந்து அழுதுட்டு இருக்கியா? நான் எது வேணாலும் எனக்கு கால் பண்ணுன்னு சொல்லியிருக்கலாம் சிவானி.
சார் நான் ஆஃபீஸ்க்கு தான் சார் கிளம்புனேன். திடீர்னு இவங்க சொன்ன உடனே எனக்கு என்ன பண்ணு தெரில, அதான் உட்காந்துட்டேன் சார்.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் கொஞ்சம் வெளியே போகிறீங்களா? ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வாங்க.
இது என் வீடு, என்னையே வெளியே போய் சொல்ற?
வீட்டை காலி பண்ண சொன்னீங்களா? காலி பண்ணணுங்களா? போங்க, போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்க. ஹலோ, சொல்லுடா, என்ன? டேய், வினய் அப்பார்ட்மெண்ட்டில் தோசை இன்னும் ஒன் ஹவரில் என் பேரில் ரிஜிஸ்டர் ஆகணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்னடா திடீர்னு? அது யாருக்குள்ளது? எதுக்காக திடீர்னு அதை எடுக்க? சொன்னதை செய்யடா, நான் இங்கே தான் இருக்கேன். இன்னும் ஒன் ஹவரில் பத்திரத்தோட இங்கே வா. சரிடா, அமௌண்ட்டு வேணும், இன்னும் ஒன் ஹவரில் இங்கே வரணும், அவ்வளோதான். அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. சரிடா, ஆஃபீஸ் செக் கொடுத்துறவா? கொடுடா. சரிடா, முடிச்சுட்டு வரேன். ஓகே, ஃபாஸ்ட் வந்துட்டு கால் பண்ணு.
சார் என்ன பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்க சார்?
சொல்லு சிவானி.
சார், அகிலோட தான் கேட்கணும்னு இருந்தேன். எனக்கு ஏதாச்சும் ஒரு ரூம் பார்த்து கொடுங்க சார், ப்ளீஸ் சார். எனக்கு யாரையும் தெரியாது, நீ யார்கிட்ட கேட்கணும் தெரியாது சார்.
ஓகே சிவானி, அதை பற்றிலாம் டென்ஷன் எடுக்காத. ஒரு ஒன் ஹவர் போகிறங்க.
சார், காஃபி ஏதாச்சும் குடிக்கீங்களா? போட்டுடவா?
வேண்டாம் சிவானி, இருக்கட்டும். கொஞ்சம் நார்மலாக இருக்கீங்களா? டென்ஷன் எடுக்காதீங்க. வீடு பார்த்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? நான் பொறுப்பு.
ம் okay sir, thank you sir.
Okay okay. டேய் எங்கே இருக்க? வாடா, அந்த நம்பர் ரூமுக்கு வா.
Sir good morning sir.
Good மார்னிங்மா. Good morning. நீ எங்கம்மா இங்கே?
சார், இது நான் தங்கியிருக்க ரூம் சார்.
டேய் இங்கே என்னடா பண்ணுற? என்னடா பிரச்சனை? டைம் என்ன? சொன்ன நேரத்துக்கு வந்துட்டலடா. பரவாயில்ல என்ன, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருடா. வாங்க சார். இப்போ எப்படி வசதி? இது ஓனர்லடா. இப்போ யாருடா ஓனரு? நீ தான்டா. சரி, இப்போ யார் காலி பண்ணணும் வீட்டை?
மன்னிச்சிருங்க தம்பி, தெரியாமல் பேசிட்டேன். எல்லாரும் எதோ சொன்ன உடனே கொஞ்சம் குழம்பிட்டேன்.
ஒரு பொண்ணு தனியாக ரூம் எடுத்து தங்கியிருந்தா ஜென்ஸ் வந்தால் உடனே தப்பாக நினைக்க வேண்டியது என்ன? அது அவங்களுக்கு பாதுகாப்பாக வந்தாங்களா யார் என்னென்னலாம் யோசிக்கனே கிடையாது. என்ன, நான் நேற்று நைட்டு வந்து இருந்தது அவங்க பாதுகாப்புக்காக வந்து நின்னேன். அது உங்களுக்கு புரியுமா? புரியாது. என்ன ஏதுன்னு தெரியாமலே தப்பு தப்பாக பேச வேண்டியது என்ன? கரெக்டாக. இனிமேல் சிவானி இங்கே தான் இருப்பாள், நான் வருவேன். ஏதாச்சும் பேசுனீங்க நடக்கிறது வேற. அவுட். இப்போ இது யாரோட வீடு?
உங்களோடது சார்.
இனிமேல் சிவானியை தப்பாக பார்க்குறதோ தப்பாக பேசுகிறதோ கேட்டேன் இப்படி நடந்துக்கிட்டீங்க சும்மா இருக்க மாட்டேன் சொல்கிறேன். சிவானி என்னாச்சுமா?
சார், அந்த ராஜேஷ் பிரச்சனை இருக்குல்ல சார், அவன் நேற்று இங்கே வந்தான் சார் நைட்டுக்கு. அதான் சார் வந்து இங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க நைட் ஃபுல்லாக, அவனை துரத்திட்டு. அதை பார்த்துட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் தப்பாக பேசிட்டாங்க சார். என்னை வீட்டை காலி பண்ண சொல்லி சொன்னாங்க. அதுக்கு தான் சார் ஆஃபீஸ்க்கு வரல.
சரி சிஸ்டர், ஆனால் நீங்கள் கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல எங்கள் யாருக்காச்சும். அப்படி இல்லைன்னா அகிலாட்டேடு சொல்லியிருக்கலாம்லாம்மா.
சார், இவங்க இன்னைக்குள்ளே காலி பண்ண சொல்லிட்டாங்க சார். எனக்கு யாரையுமே தெரியாது, என்ன பண்ணணும்னு ஒன்றுமே யோசிக்க முடியலை சார். அதான் உட்காந்து யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன்.
சரிம்மா, இனி எதுவும் பிரச்சனை வந்தாலும் ஒரு பிரதராக நினச்சி எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கம்மா. பயப்படாதீங்க, தயங்காதீங்க. ஆஃபீஸில் சேராக இருந்தாலும் நான் ஒரு அண்ணனாக நினச்சிக்காங்கம்மா. என்ன
சரிங்க அண்ணா.
வெளியில் போக சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு, வெளியே போகலாம். ஓகே சிவானி, கூல். இனிமேல் டென்ஷன் எடுக்காதீங்க, புரியுதா? இனிமேல் இங்கேருந்து உங்களை யாரும் வெளியே போக சொல்ல மாட்டாங்க. அதே போல் இந்த வீட்டில் எதுவும் பிரச்சனை வந்தாலும் உடனே எனக்கு கால் பண்ணணும், ஓகேவா?
Okay sir, thank you sir.
சரி ஓகே, ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுலாம். ஆஃபீஸ்க்கு வரீங்களா எப்படி? வரலாமே. இன்னும் எதுக்கு அழுதுகிட்டே இருக்கணும், கொஞ்சம் சிரிச்சுட்டே வரலாமே.
சார் ரொம்ப thanks sir.
Okay Shivani, கீழே வரீங்களா? நாங்கள் கீழே வெயிட் பண்ணுறோம்.
ஓகே சார், ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன் சார்.
ஓகே ஓகே, மேலே கிளம்பி வாங்க, வெயிட் பண்ணுறோம். மேலே கிளம்பி வாமா, நாங்கள் கீழே வெயிட் பண்ணுறோம்.
Okay sir.